அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் நேற்றிருந்தார் இன்றில்லை ஏன் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். நேற்றிருந்தார் இன்றில்லை என்பது நாம் யாவரும் அறிந்த ஒன்றுதான். அதேபோல் அதன் பொருளும் நாம் யாவரும் அறிந்ததுதான். இருப்பினும் இது ஏன் என பலரும் சிந்திப்பதில்லை. ஏனெனில் மரணம் என்பது இயற்கை என்றே கருதுகின்றனர். ஆனால் உண்மையில் மரணம் என்பது இயற்கை அல்ல, அது செயற்கை என வள்ளல் பெருமானார் அவர்கள் அறிவுறுத்துகின்றார்கள். அதாவது உயிர் மாயா வசப்பட்டதனால் மரணம் நேருகின்றது என அறிவுறுத்துகின்றார்கள். இதைத் தவிர்க்கவே எல்லாம் வல்ல இயற்கை உண்மைக் கடவுளாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அறிவிக்க வள்ளல் பெருமானார் அவர்கள் சமரச சுத்த சன்மார்க்க நெறியை எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக அளித்து நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள் என அறியவும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: நேற்றிருந்தார் இன்று இல்லை ஏன்? நேற்றிருந்தார் இன்று இல்லை. ஏன் இன்று இல்லை? ஊழ்வினையின் பயன் அவ்வளவே. அதுவே மரணம். அறிவீனத்தால் மாயபோகம் வேண்டி சஞ்சித எண்ணங்களாலும் ஆகாமிய முயற்சியாலும் பெற்ற பேறு அவ்வளவே. மரணத்தை மாய்க்க தெய்வகதியான் முடிபு நோக்க வேண்டும். மெய் அறிவைப் பெற சான்றோரை அடுத்து அவரளிக்கும் அறிவுரை விளக்கத்தை பெற வேண்டும். அவ்விளக்க ஒழுக்க நெறியில் செல்ல வேண்டும். வினைபோகமுறும் இத்தேகம் வீழ்ந்தால் ஊழ்வினை அற்ற உயிர் வாழா. எனவே ஊழ்வினை முடியும் முன் ஆகாமிய முயற்சியால் பெரியோரை அண்டி அவர் தரும் விளக்கத்தால் அஞ்ஞான சஞ்சித எண்ணங்களும் அதனால் விளையும் செயலும் அற்று சுத்த சன்மார்க்க ஒழுக்க நெறியை ஆகாமிய முயற்சியால் மேற்கொண்டால் மரணம் எனும் தடை அகன்று வாழ்வு சித்திக்கும். எனவே சுத்த சன்மார்க்க விளக்க ஒழுக்க இரக்கத்தால் மாயை அகன்று மரணம் அற்று சுத்த உடம்பு சித்திக்கப் பெற்று தனிப்பெரும் கருணை அருள் பெற்று சுத்த வெளியில் ஓதாது உணரப் பெற்று அதுவே இன்றாய் நாளையாய் பிரணவ ஞான உடம்புடன் அனகமாய் அருட்பெரும் ஜோதியாய் வாழக் காண்போம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.